பங்கேற்க இருக்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட இந்த உபகரணங்களை வழங்கி நம்மை மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் உத்வேகம் தருகின்ற ஒரு நிகழ்வாக இந்நிகழ்வை முதல்வர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்திய
திருக்குவளை மடியிலாடும் திருமகனே வாழ்க, திருவெண்காடு மனதிலாடும் மருமகனே வாழ்க, தமிழகத்தை மீட்டு தந்த தளபதியே வாழ்க, தமிழினத்தை காக்க வந்த தமிழதியே வாழ்க, காரிருளை அழிக்க வந்த கதிரொளியே வாழ்க, காலந்தோறும் ஒலிக்க வந்த முரசொலியே வாழ்க, சமத்துவத்தை காத்து நிற்கும் திராவிடமே வாழ்க, சாதி மதம் கடந்து நிற்கும் மானுடமே வாழ்க.
சட்டங்களை எல்லாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதல்வர் அறுபதுக்கும் மேற்பட்ட அரசாணைகள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வை மேம்படுத்தியிருக்கின்ற ஒரு சிறந்த முதல்வராக திகழ்ந்திருக்கிறார். இது போன்ற ஒரு முதல்வர் வேறு எந்த காலத்திலும் யாருக்கும் அமைய மாட்டார் என்பதற்கு இவருடைய செயல்பாடுகளே சான்றாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முதல்வர் உலக மாற்றுத்திறனாளி தினத்தை கொண்டாடி நம்மையெல்லாம் இன்னும் இன்னும் உற்சாகப்படுத்தவும் நமக்கெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் அளிப்பதற்காகவும் இதோ
நாடு நகரம் நடந்து வென்ற நாயகனே வாழ்க, நமக்கு நாமே திட்டம் தந்த தூயவனே வாழ்க, கழக இளைஞர் அணியை வளர்த்த கதிரவனே வாழ்க, கலைஞர் படைக்கு வலிமை சேர்த்த காவலனே வாழ்க, கொள்கையோடு நாட்டை ஆளும் தென்னவனே வாழ்க, கோட்டை ஏறி கொடியை ஏற்றும் மன்னவனே வாழ்க, பொறுமையோடு காத்திருந்த கோமகனே வாழ்க, பூக்கள் தூவி வாழ்த்துகிறோம் கோபுரமாய் வாழ்க.
சிறப்பு சிறப்பு அரசாணைகள் கொடுக்கப்பட்ட உபகரணங்கள் ஏராளமான வழங்குகிறார். இன்னும் வாழ்வில் மாற்றம் ஏற்றம் ஏற்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு இந்த உபகரணங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதோ இணைப்பவர்கள் மெட்ரோ அந்த வாகனங்கள் கால்நடையாகவும் மூன்று சக்கர வாகனமாகவும் பயன்படுத்தக்கூடிய நிலை போன்ற பொருட்களெல்லாம் இப்போது உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த அரங்கிலே நம்முடைய முதல்வர் பயனாளர்களுக்கு அந்த சிறப்பு நிகழ்வில் பங்கெடுத்து தன்னுடைய திருக்கரத்தால் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மேல் எவ்வளவு அன்பு கொண்டிருந்தால் அதுவரையில் ஊனமுற்றவர் என்று அழைக்கப்பட்ட பெயரை மாற்றுத்திறனாளி என்று நம் வாழ்வையும் நம்முடைய தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் மேம்படுத்தும் விதமாக ஒரு தந்தையைப் போல இருந்து, தந்தை எப்படி தன் பிள்ளைகளுக்கு அழகான பெயர் வைப்பாரோ அதே போல் ஒரு தந்தையாக இருந்து நமக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் என்று ஒரு மிகச்சிறந்த பெயரை சூட்டியிருக்கிறார். அந்த வழியில் தந்தையை பின்பற்றி மாற்றுத்திறனாளிகள் வாழ்வை இன்னும் இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்னவெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்து மாற்றுத்திறனாளிகளை போற்றும் திறனாளிகளாக, மாற்றுத்திறனாளிகளை மாற்றம் பெற்ற திறனாளிகளாக உருவாக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இப்படி அறுபதுக்கு மேற்பட்ட அரசாணைகளை தன்னுடைய ஆட்சியில் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த அரசாணைகள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் படிப்படியாக எல்லா பலன்களையும் நலன்களையும் பெற்று உயர்ந்த வாழ்வை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் என்னவெல்லாம் இவர்களை வளர்ப்பதற்கும் ஆளாக்குவதற்கும் செய்ய
புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எல்எஃப்சி பேண்ட் குரூப் சார்பில் வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். Band salute.
உடன்பிறப்பின் உயிர் துடிப்பே வாழ்க வாழ்க, உடல் உழைப்பின் முழு தொகுப்பே வாழ்க வாழ்க, பகுத்தறிவின் வழி நடப்பே வாழ்க வாழ்க, பகை நடுங்கும் அணிவகுப்பே வாழ்க வாழ்க, பகலவனின் சுறுசுறுப்பே வாழ்க வாழ்க, பணி முடிக்கும் துடி துடிப்பே வாழ்க வாழ்க, தலைவர்களின் முழு தொகுப்பே வாழ்க வாழ்க, தமிழகத்தின் தனி சிறப்பே வாழ்க வாழ்க.
காலத்தின் அருட்கொடையே வாழ்க வாழ்க வாழ்க, கழகத்தின் தனிப்படையே வாழ்க வாழ்க வாழ்க, உழைப்பின் இலக்கணமே வாழ்க வாழ்க வாழ்க, உணர்வின் இருப்பிடமே வாழ்க வாழ்க வாழ்க. கருணையின் பிறப்பிடமே வாழ்க வாழ்க வாழ்க, கடமையின் அடித்தளமே வாழ்க வாழ்க வாழ்க, கலைஞரின் புதல்வரே வாழ்க வாழ்க வாழ்க, தமிழக முதல்வரே வாழ்க வாழ்க வாழ்க,
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்தில தமிழ்நாடே அடுத்த கட்டத்தில
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம் தமிழ்நாடு அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை.